இந்த காட்சியை பாருங்க. இந்த உலகத்தில் வாழ்வது அவ்வளவு எளிதில்லைங்க, அவ்வளவு ஈஸியெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு மனிதன் எவ்வளோ கஷ்டப்படுறான் பாருங்க. வாழ்வதற்கே எத்தனை போராட்டங்கள், எவ்வளவு கஷ்டங்கள். அது அன்றாட வாழ்க்கையை சாதாரணமாக வாழ்கிறதுக்கு எப்படி கஷ்டப்படுறாங்க பாருங்களேன். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம இதற்கு முன்பு வந்து இதெல்லாம் தெரியாமல் இருக்கும் பொழுது சாதாரணமாக நமக்கே இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கான் இறைவன் அப்படின்னு நினைக்க தோணுது. ஆனால் இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் எவ்வளவோ பரவாயில்லையே அப்படி, இறைவன் நம்மளை அற்புதமாக படைச்சிருக்கானே, அற்புதமாக வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நினைக்க தோணுதுங்க. உண்மையிலேயே இவர்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்களும் ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.